Good morning friends, இது உங்கள் Friends Police Academy. Daily கண்டவர்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகணும்னு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை. ஓகேங்களா, இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் வரும், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து நமது பயிற்சி மையம் சார்பில் இரண்டாம் நிலை காவல்துறைக்கு ஆப்ரேஷன் டிஎஸ்பி அப்படின்ற டெஸ்ட் பேட்சோட பேட்ச் டூ வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கும். ஓகேங்களா? இந்த தேர்வானது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி தொடங்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. மொத்தம் நாற்பது தேர்வுகளும் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வினாக்களும் இதில் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கும். ஸ்க்ரீனில் இருந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேஜ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நூறு மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டண சலுகை வழங்குறோம். கட்டாயமாக இந்த டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். அடுத்தது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களுடைய பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடைபெற்றுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நலத்திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சிருந்ததை நம்ம நேற்றே பார்த்துட்டோம். மகப்பேறு கால நிதியுதவி திட்டத்தின் கீழ் சுமார் பத்து லட்சம் பெண்களுடைய வங்கி கணக்கில் நேரடி பணப்படன்களை வழங்கி வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நலன் தொடர்பான சுமன் சகி அப்படின்ற பிரத்யேக சேட் பாட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நேற்று செப்டம்பர் பதினேழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா என்ன தினம் அப்படின்றத மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி லெவல் எக்ஸாமில் கேட்கக்கூடிய கேள்வி. அதாவது ஹைதராபாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தை இந்தியாவுடன் இணைத்த இணைத்தது நமது இராணுவம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உறுதுணை மிக பெருசாக இருந்துச்சு. ஓகேங்களா? அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட இணைச்சிருந்தார். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேறுகால இறப்பு மற்றும் குழந்தை உயிரிழப்பை தடுக்கும் நோக்கத்துடன் பிரதமருடைய பேறுகால நிதியுதவி திட்டத்தின் கீழ் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கப்போச்சு. இதன் பதிவு வந்து பார்த்தீங்கன்னா முதல் குழந்தை பிறந்தவுடன் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐயாயிரமும், இரண்டாவது பெண் குழந்தை பிறந்தால் ரூபாய் ஆயிரம் ஆறாயிரமும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுது. இதுவரை நாலு புள்ளி அஞ்சு கோடி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் பயனடைஞ்சிருக்காங்க. மொத்தமாக பத்தொம்போதாயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அதுலேயும் மிக முக்கியமான கேள்வி வந்துன்னா பிரதமரின் மாபெரும் ஒருங்கிணைந்த ஜவுளி மண்டலம் மற்றும் ஆடைகள், அதாவது பிஎம் மித்ரா அப்படின்ற திட்டத்தின் கீழ் நாட்டின் முதலாவது முதலாவதாக மத்திய பிரதேச மாநிலம் தார் மாவட்டத்தில் ஜவுளி பூங்கா வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறாங்க. ஓகேங்களா? உலகத்தரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை செயல்படுத்த இருக்கிறாங்க. ஓகேங்களா? இது முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் பிரதமருடைய பிறந்தநாளில் என்னென்ன தொடங்கி வச்சிருக்காங்க, அதுதான் சொல்லியிருக்காங்க. அதாவது பிரதமருடைய பிறந்தநாளை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நலமான பெண்கள் வளமான குடும்பம் அப்படின்ற ஒரு பிரச்சார இயக்கத்தை தொடங்கி, அதாவது செப்டம்பர் பதினேழுலேருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருவார காலம் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ செக்கப்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடத்துகிறாங்க. ஓகேங்களா?
நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னவோ அதை மட்டும் பார்த்தா போதும், நம்ம எக்ஸ்ட்ரா பார்க்க தேவை. ஓகேங்களா? அடுத்தது பெண் கல்வியை குறித்து ஒரு ஆர்டிகல் கொடுத்தாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியாவுடைய மொத்த எழுத்தறிவு விகிதம் பதினெட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு புள்ளி அறுபத்தொரு சதவீதம் தான் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி அறுபத்தொன்னா இருந்த பெண்களுடைய சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஐம்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஏழாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அறுபத்தி அஞ்சு புள்ளி நாற்பத்தாறு சதவீதமாக இருக்குது பெண்களுடைய கல்வியறிவு விகிதம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பெண்களுடைய எழுத்தறிவு விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு புள்ளி நாலாக இருந்தது. இது தேசிய சராசரி, அதாவது அறுபத்தஞ்சு புள்ளி நாற்பத்தாறை விட அதிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் உங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் டிகிரி லெவல் கொஸ்டின். இது கேட்க டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐலெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி. ஓகேங்களா? உங்களுக்கு கூற்றாக கேட்கணும்னா இது அப்படியே கொடுக்கலாம். அப்படியே லைன் பை லைனாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூற்றால கேட்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் பெண்களின் எழுத்தறிவு விகிதம் எழுபத்தி மூணு புள்ளி நாலு சதவீதம். இது கூற்று ஒன்று. கூற்று ரெண்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா தேசிய சராசரியை விட அதிகம், கூற்று ரெண்டு அப்படின்னு கூட கொடுக்கலாம். சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் இரண்டாயிரம் ஏக்கரில் சர்வதேச நகரத்திற்கான பெருந்திட்டம் தயாரிக்க ஒப்பந்த புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா குறையுது. சமீபத்தில் நடந்த சட்டப்பேரவையில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சர்வதேச நகரம் வந்து அமைக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக ஒப்பந்த புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா கோரியிருக்கிறாங்க. அடுத்தது உலக அளவில் சிறந்த நூறு வணிக கல்வி நிறுவனங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரு, அகமதாபாத், கொல்கத்தா ஐஐஎம்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டனை தலைநகராக கொண்ட லண்டனில் உள்ள உலகளாவிய உயர்கல்வி பகுப்பாய்வு நிறுவனமான குவாக் குவாக் ரெல்லி சைமன்ஸ் அப்படின்ற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தரவரிசை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க. உலக அளவில் வணிக கல்வியில் சிறந்து விளங்கும் முதல் நூறு கல்வி நிறுவனங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பதினான்கு கல்வி நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடம் இடம்பெற்றிருக்காங்க. இதில் முதல் தரவரிசையில் பென் அப்படின்ற கல்வி நிறுவனமான அமெரிக்காவை சேர்ந்த பென் கல்வி நிறுவனமும், ஹார்வர்ட் வணிக கல்லூரி ரெண்டாவது இடத்துல, அதுவும் அமெரிக்கா தான், அமெரிக்காவை சேர்ந்த கல்வி நிறுவனங்கள் மொத்தம் மூணு இடத்த ஆக்கிரமிச்சிருக்காங்க. அதேமாதிரி ஐஐஎம் பெங்களூரு நிகழாண்டு ஒரு இடம் முன்னேறி ஐம்பத்தி ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கு. அகமதாபாத் ஐஐஎம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு இடங்கள் முன்னேறி ஐம்பத்தாறாவது இடம், கொல்கா கொல்கத்தா ஐஐஎம் வந்து பார்த்தீங்கன்னா ஐ அறுபத்தி நான்காவது இடத்துலையும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? முதல் நூறு இடத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்த கல்வி நிறுவனங்கள் வந்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது ஜிஎஸ்டி சீர்திருத்தம். நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பதினஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு அப்படின்ற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வசூலிக்கப்பட்டிருந்துச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி அஞ்சு பதினெட்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து அமலாகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உடல்நலக்கு கேடு விளைவிக்கக்கூடிய பொருட்கள், ஆடம்பர பொருட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் வரி வந்து பார்த்தீங்கன்னா வசூலிக்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சீனாவில் நடைபெற்ற ஸ்பீட் ஸ்கேட்டிங் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இரு பிரிவுகளில் தங்கம் வென்று இந்திய போட்டியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு படைச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதில் அனந்த்குமார் வந்து வந்து ரொம்ப இம்பார்ட்டன், அவரை பற்றி பேர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஐசிசி வெளியிட்டுள்ள டி டுவெண்ட்டி தரவரிசையில் பவுலர்கள் பிரிவில் இந்திய ஸ்பின்னரான வருண் சக்கரவர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பிடிச்சிருக்காரு. அவர் உலகின் நம்பர் ஒன் வீரராகிறது இதுவே முதல் முறை. இதுக்கு முன்னாடி ரெண்டாவது இடத்துல இருந்தார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துக்கு வந்திருக்காரு. நம்பர் ஒன் பவுலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்றாவது இந்தியர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரவி ரவி பிஷ்னோய் அவர் இருந்தார். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி வந்திருக்கார். ஓகேங்களா? இவர் நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறார் ஐசிசி தரவரிசையில் பவுலர்கள் பட்டியலில். அடுத்தது உலக உலக தடகள சாம்பியன்ஷிப் ஈட்டி எறிதல் பிரிவில் நடப்பு சாம்பியனான இந்தியாவின் நீரஜ் சோப்ரா வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் யாதவ் ஆகியோர் வந்து பார்த்தீங்கன்னா இறுதிச் சுற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறிருக்காங்க. தகுதிச் சுற்றில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு புள்ளி ஐம்பது மீட்டர் த்ரோ பண்ணணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா த்ரோ பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலுக்கு போயிருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அருட்செல்வர் நா மகாலிங்கம் மொழிபெயர்ப்பு மையம் வழங்கும் நிகழாண்டு அருட்செல்வர் மொழிபெயர்ப்பு விருதுகள் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கி வழங்க இருக்கிறாங்க. அதில் முக்கியமானவர்கள் தேர்வு செஞ்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததி ராயனுடைய ஆங்கில நாவலான சின்ன விஷயங்களின் கடவுள் அப்படின்ற தலைப்பில் மொழிபெயர்த்த ஜி குப்புசாமி அவர்களுக்கும், ஹிந்தி எழுத்தாளர் கீதாஞ்சலி ஜி கீதாஞ்சலி ஸ்ரீயினுடைய நாவலை மணல் சமாதி என்ற தலைப்பில் மொழிபெயர்த்த அனுராதா கிருஷ்ணசுவாமி ஆகியோருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தை பகிர்ந்து வழங்குறாங்க. இரண்டாம் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா டி டி ராமகிருஷ்ணன் மலையாளத்தில் எழுதிய மாதா ஆப்பிரிக்கா அப்படின்ற நாவலை தமிழில் மொழிபெயர்த்த குறிஞ்சி வேலன் மற்றும் அப்துல் ரசாக் குர்னாவினுடைய அதாவது போரிழந்த வாழ்வு அப்படின்ற நாவலை தமிழில் மொழிபெயர்த்துள்ள கயல் ஆகியோருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பரிசு ஐம்பதாயிரத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து வழங்கியிருக்காங்க. மூன்றாம் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா சார்லஸ் ஆலன் எழுதிய வரலாற்று நூலான பேரரசன் அசோகன் அப்படின்ற தலைப்பில், இது ரொம்ப உங்கள் ஸ்கூல் புக்கிலே இருக்கிறது. ஓகேங்களா? பேரரசர் அசோகன் ஓகேவா அப்படின்ற நூலை வந்து பார்த்தீங்கன்னா சார்லஸ் ஆலன் தான் எழுதியிருப்பார். உங்களுடைய வரலாறு புத்தகத்தில் மொதல் பாடத்திலே இந்த கேள்வி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது அதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் மொழிபெயர்த்த தருமி மட் தருமிக்கும் ராபின் டேவிட்சன் எழுதிய பயண இலக்கியத்தை தமிழில் தடங்கள் என்ற தலைப்பில் மொழிபெயர்த்த பத்மாஜா நாராயணன், தற்கால ஆங்கில சிறுகதை தொகுப்பு அழிக்க முடியாத ஒரு சொல் என்னும் தலைப்பில் தமிழில் மொழிபெயர்த்த அனுராதா ஆனந்த், கே என் சிவராஜ் பிள்ளை ஆங்கிலத்தில் எழுதிய ஆராய்ச்சி நூலான தமிழ் நிலத்தில் அகஸ்தியர் என்ற தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் மொழிபெயர்த்த இஸ்க்ரா ஆகியோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா தலா இருபத்தஞ்சாயிரம் வழங்கப்படுது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா பரிசு பொருட்கள் முக்கியம் இல்லை. இதில் யார் யார் எந்தெந்த நூலை எழுதியிருக்காங்க, யார் மொழிபெயர்த்திருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க. அதில் இந்த ஸ்கூல் புக்கில் இருக்கிறதுனால இந்த இதை வந்து ஃபுல்லாக சொன்னேன். அதாவது பேரரசர் அசோகர் அப்படின்ற நூலை வந்து பார்த்தீங்கன்னா சார்லஸ் ஆலன் தான் எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கண்டபஸ் அவ்வளோதான். தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பில்லை. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸை டெய்லி பார்த்துங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன் ஒன்று கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் ஆப்ரேஷன் டிஎஸ்பி அப்படி டெஸ்ட் பேட்ச் இணையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருங்க, வியூ பண்ணி பாருங்க. அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை விட்டு உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் போட முடியாது. ஏன்னா ஐம்பது நாள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தேர்வுக்கு பிசி எக்ஸாமுக்கு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் தான் இருக்குது. செப்டம்பர் இருபத்தஞ்சாயிலேருந்து டெஸ்ட் பேட்ச் தொடங்குது. விருப்பமுள்ள மாணவர்கள் தாராளமாக இணைச்சிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.